எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் இறை தூதர்கள் பலருடைய வரலாற்றை எடுத்துரைக்கின்றார். அப்படி அவன் வரலாற்றை சொல்வதற்கு என்ன காரணம் என்பதை அல்லாஹுவே சொல்கின்றான். கதாலிக லினுசப்பித பிஹி ஃபுஆதக், நபியே உம்முடைய உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்துவதற்காக நாம் இந்த வரலாறுகளை எடுத்துரைக்கின்றோம் என்று சொல்கிறார். உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனம் அலைவாய்ந்து கொண்டிருந்தது. அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த இஸ்லாத்தை பிடிக்காத, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்கள் மீது சொன்ன அவதூறுகள், பழிச்சொற்கள் காரணமாக ஒரு நெருக்கடியான மனநிலையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்பது நமக்கு தெரியும். வலக்கது நாளம் அன்னக்க எதைப்பு சதுருக்க பிமா யகூலு, அவருடைய சொற்களால் நீங்கள் மன நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறீர்கள் என்பதை நாம் அறிவோம் என்றும் அல்லாஹ் எடுத்துரைக்கின்றார். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அல்லது அவருடைய இதயத்தை உறுதிப்படுத்துகின்ற வசனங்கள் பெரும்பாலும் மக்காவிலே இறக்கியுள்ளப்பட்ட வசனங்களாக இருக்கும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு தியாக பயணம் மேற்கொண்டு செல்வதற்கு முன்னால் மக்காவிலே அவர்கள் தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் இது போன்ற வசனங்கள் ஏராளமாக இறக்கியுள்ளப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலும் நபிமார்களுடைய வரலாறும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கா வாழ்க்கையின் போது இறக்கியுள்ளப்பட்டவை தான். சூரா யூசுஃபாக இருந்தாலும் சூரத்துல் கசஸ் என்கின்ற வரலாறுகளை பேசுகின்ற அத்தியாயமானாலும் இப்படி பல்வேறு அத்தியாயங்களும் மக்கா வாழ்க்கையின் போது இறக்கிவிடப்பட்டவை தான். அப்படி அவன் எடுத்துரைக்கக்கூடிய வரலாறுகளிலே மிக முக்கியமானது இறை தூதர் மூசா நபி அவர்களுடைய வாழ்க்கை. அவர்கள் எகிப்து நாட்டில் ஃபிரௌனுடைய மாளிகையிலே வசித்துக் கொண்டிருந்தார்கள். அங்கேதான் அவர்கள் வளர்ந்தார்கள். ஃபிரௌனுடைய மனைவியாய் மூசா நபி வளர்க்கப்பட்டார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், ஒரு நாள் ஊர் அடங்கி இருந்த வேளையில் மக்கள் நடமாட்டம் குறைந்த ஒரு நேரத்தில் இறை தூதர் மூசா நபி அவர்கள் எகிப்து நாட்டினுடைய வீதிகளில் ஒன்றிலே நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கே இரண்டு நபர்கள் ஒருவர் மற்றவரை ஏசிக்கொண்டும் பேசிக்கொண்டும் உரத்த குரலிலே சண்டையிட்டுக் கொண்டும் இருக்கக்கூடிய காட்சியை பார்த்தார்கள். அருகிலே சென்று உங்கள் இருவருக்கும் என்ன பிணக்கு, என்ன பூசல், ஏன் இந்த கூச்சல் என்று இருவரிடத்திலும் விளக்கம் கேட்டார்கள். அவர்களிலே ஒருவன் இஸ்ரவேல் என்கின்ற குலத்தை சார்ந்தவன், அதாவது இறை தூதர் மூசா நபியினுடைய குலத்தை சார்ந்தவன். மூசா நபி அவர்கள் இஸ்ரவேல் சமுதாயத்தை சார்ந்தவர். இன்னொருவன் கிப்தி என்கின்ற ஃபிரௌனுடைய ஆளும் குலத்தை சார்ந்தவர், அதாவது மன்னர் எந்த குலத்தை சார்ந்தவரோ அந்த குலத்தை சார்ந்தவர். இருவருக்கும் இடையிலே வாக்குவாதம் ஏற்படுகிறது. வாக்குவாதம் ஏற்பட்டது இறை தூதர் மூசா நபி அவர்கள் அந்த பிணக்கை தீர்த்து வைப்பதற்காக யார் மீது தவறு இருக்கிறது என்று இவர்கள் கருதுகிறார்களோ அவனிடத்திலே தவறை திருத்திக் கொள்ளும்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அவன் ஏற்க மறுக்கிறான். உடனடியாக அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபரை முதுகிலே ஓங்கி ஒரு தட்டு தட்டினார்கள். அவன் உடனடியே இறந்து போய்விட்டான். ஸ்பாட் அவுட். உடனடியாக அவன் இறந்து போய்விட்டான். ஃபவகஸஹு மூசா ஃபகபா அலை. அவனை திருத்துவதற்கும் அவனை விரட்டுவதற்கும் ஒரு தட்டு தட்டினார்கள். அவர் இறந்து போய்விட்டான். இறைத்தூதர் மூசா நபி அவர்களுக்கும் சண்டையிட்டு கொண்டிருந்த இன்னொருவனுக்கும் இடையில் அவர்களுக்கு மட்டும்தான் இவர்கள் அடித்ததனால் அவன் இறந்தான் என்பது தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. சரி, இது யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம், நாம் இருவரும் இடத்தை காலி செய்து விட்டு போய்விடுவோம் என்று மூசா நபி அரண்மனைக்கு போய் சேர்ந்து விட்டார்கள். மறுநாள் அதே போல அவர்கள் பயந்து பயந்து வெளியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்காவது இந்த தகவல் தெரியுமா என்று அவர்கள் அரண்மனையை விட்டு வெளியிலே வருகின்ற போது நேற்றைய தினம் சண்டையிட்டுக் கொண்டிருந்த இவர்களின் குலத்தை சார்ந்த அதே நபர் இன்றைக்கு வேறு ஒருவனோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். பக்கத்திலே சென்று இறை தூதர் மூசா நபி அவர்கள் சொன்னார்கள், உனக்கு இதே வேலையாக போய்விட்டது, நீ தினந்தோறும் ஒரு இடத்திலே சண்டை போட்டுக் கொண்டிருப்பாயா, வழக்குகளை இழுத்துக் கொண்டிருப்பாயா என்று அவனை பார்த்து கேட்டார்கள். இவர்கள் படுகின்ற அந்த கோபத்தை அவன் யூகித்து விட்டான். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது அவனுக்கு தெரிந்துவிடும் தெரிந்து விட்டது. நேற்றைய தினம் தன்னுடைய பேச்சை கேட்காத ஒருவனுக்கு இறை தூதர் மூசா நபி அவர்கள் என்ன தண்டனை கொடுத்தார்கள்? கோபத்திலே ஒரு தட்டு தட்டினார்கள். ஆனால் அவன் விதி முடிந்து இறந்தே போய்விட்டான். அதே போல இன்றைக்கும் அவர்கள் நம்மை அடித்து விடக்கூடாது என்பதற்காக அவன் இறை தூதர் மூசா நபியை பார்த்து சொல்கின்றான், அகதல்த நஃப்சன், நீ நீ என் அத்தகுத்துரணி, என்னை நீ இப்போது கொல்ல பார்க்கிறாயா? கமா கத்தல்த நஃப்சன் பில் அமிஸ், நேற்றைக்கு ஒருவனை நீ கொலை செய்தாயே, அதே போல இன்றைக்கு என்னை கொலை செய்துவிட பார்க்கிறாயா என்று மூசா நபியை பார்த்து அவன் கேட்டான். அப்போது எதிரிலே சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் இன்னொருவனுக்கு, ஆகா, நேற்றைய தினம் நடந்த கொலை இவர் செய்ததுதான் போல் இருக்கிறது என்று ஊரெல்லாம் இந்த செய்தியை பரவ விட்டு விட்டார். இறை தூதர் மூசா நபி அவர்களோ அன்றைய தினம் அரண்மனைக்கு செல்லவில்லை. அரண்மனைக்கு செல்வதற்கு அவர்களுக்கு அச்சம். ஊருக்கெல்லாம் செய்தி தெரிந்து விட்டதென்றால் நாம் எப்படி என்ன செய்வது? அந்த நாட்டின் சட்டப்படி நம்மை பழிக்கு பழி வாங்குவார்கள், நம்மை கொலை செய்து விடுவார்கள், நாம் என்ன செய்வது என்கின்ற பதற்றத்தில் அவர்கள் அரண்மனைக்கு செல்லாமலே அங்கும் இங்கும் உலவிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போதுதான் ஒருவர் வெகு தூரத்திலே இருந்து ஒரு மனிதர் வந்தார். அல்லாஹ் சொல்கிறான், சூரத்துல் கசஸ் என்ற இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இந்த வரலாற்றை அல்லாஹ் ஓரளவுக்கு பதினைந்தாவது வசனத்திலே இருந்து ஓரளவுக்கு விரிவாகவே சொல்லி காட்டுகின்றார்.
ஒருவர் தொலை தூரத்திலே இருந்து ஒருவர் வந்தார். ஊருக்கெல்லாம் தெரிந்து போய்விட்டது, நேற்றைய தினம் நடந்த இறப்புக்கும் மரணத்துக்கு நீங்கள் தான் காரணம் என்று. ஆகையினால் எப்படியாவது இங்கிருந்து நீங்கள் தப்பித்து ஓடிவிடுங்கள், நான் உங்களுக்கு இந்த செய்தியை ரகசியமாகத்தான் சொல்ல வந்திருக்கின்றேன், நான் வந்தது கூட யாருக்கும் தெரியாது என்று அவர் சொன்னார். இறை தூதர் மூசா நபி அவர்கள் அப்படியே கையோடு கிளம்பி எகிப்து நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். கையிலே பெட்டி படுக்கைகள் கிடையாது, அடுத்த நாள் உடுத்துவதற்கு உடை கிடையாது, கையிலே செலவுக்கு பணம் கிடையாது, நாளைய தினம் நாம் எப்படி வாழ்க்கையை இன்னொரு வாழ்க்கையை தொடங்கப் போகிறோம் என்ற உத்தரவாதம் கிடையாது, எந்த ஊருக்கு நாம் செல்கிறோம் என்கின்ற இலக்கு டெஸ்டினேஷன் கிடையாது, எந்த ஊருக்கு போகிறோம் என்று அவர்களுக்கு தெரியாது. கால் போன போக்கிலே எகிப்து நாட்டை விட்டு அவர்கள் வெளியேறுகிறார்கள். எகிப்து நாட்டை விட்டு வெளியேறி போய்கொண்டே இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் தொடர்ந்து அந்த சூரத்துல் கசஸ் என்ற அத்தியாயத்தில் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருகின்றான். இப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த இறை தூதர் மூசா நபியினுடைய இந்த வாழ்க்கையின் இந்த பகுதியை அல்லாஹ் கொஞ்சம் விரிவாக சொல்லிக் கொண்டே வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தை அல்லாஹ் ஒரு அந்த அத்தியாயத்தில் கருப்பொருளாக, மைய கருப்பொருளாக, விவாத பொருளாக அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் அதை தான் வைத்திருக்கிறார். அவர்கள் அப்படியே கடந்து வெளிநாட்டுக்கு வந்து விட்டார்கள். மதியன் என்பது அப்போது இன்னொரு நாடு. அந்த நாட்டில் இறை தூதர் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய இரண்டு பிள்ளைகளும் ஆடுகளை மேய்த்து கொண்டு, ஷுவைப் நபிக்கு சொந்தமான ஆடுகளை மேய்த்து கொண்டவர்களுக்கு ஆண் குழந்தைகள் இல்லை. ஆடுகளை மேய்த்து கொண்டு அந்த ஆடுகளுக்கு நீர் புகட்டுவதற்காக தயங்கி நிற்கின்றார்கள். இறை தூதர் மூசா நபி அவர்கள் இதை பார்த்துவிட்டு, இரண்டு பெண் குழந்தைகள், பெண் பிள்ளைகள், வயதுக்கு வந்த பிள்ளைகள் ஒதுங்கி நிற்கிறார்களே, நாம் ஏன் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது என்று அருகிலே போய், நீங்கள் நின்று கொள்ளுங்கள், ஆண்களோடு கலந்து இந்த நீர்ப்புரைக்கு வந்து ஆடுகளுக்கு நீர் புகட்டுவதற்கு நீங்கள் யோசிக்கிறீர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அந்த இளம் பெண்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி அவருடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டு வந்து நீர் புகட்டி விட்டு, பிறகு அந்த ஆடுகளை எல்லாம் அந்த இரண்டு இளம் பெண்களிடத்திலும் ஒப்படைத்து விட்டு, எந்த நன்றியும் எதிர்பார்க்காமல், எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், ஃபதவல்லா இலவ்வில், ஒரு மரத்து அடியில் வந்து நின்று ஒதுங்கி நின்று கொண்டார்கள். எப்படி அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒரு மரத்தடியில் வந்து நின்றவர்கள் ஒதுங்கி பேசாமல் நின்று கொண்டார்கள். நின்று கொண்டு அடுத்த மாலை நேரம் நெருங்கி விட்டது. ஆடுகள் எல்லாம் கிடைக்க திரும்பி செல்லுகின்றன. ஆடு மேய்ப்பவர்கள் ஆடுகளை ஓட்டி கொண்டு தங்களுடைய இல்லத்துக்கு போய்விட்டார்கள். சற்று நேரத்திலே சூரியன் மறைந்து போய்விடும். அங்கே அவர்களுக்கு மொழி தெரியாது. ஆறுதலாக பேசுவதற்கு ஒரு ஜீவன் அங்கே அவர்களுக்கு கிடையாது. என்னுடைய வீட்டுக்கு வா என்றவர்களை அழைப்பதற்கு பழக்கமானவர் யாரும் கிடையாது. இங்கே சாப்பிடுங்கள் என்று உபசரிப்பதற்கு தெரிந்த முகங்கள் யாரும் அவர்களுக்கு கிடையாது. எங்கள் வீட்டிலே தங்கிக் கொள்ளுங்கள் என்றவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கும் அரவணைத்துக் கொள்வதற்குமான பழக்கமான நபர்கள் யாரும் கிடையாது. இந்த நேரத்தில் அவர்கள் அல்லாஹ் இடத்திலே கையேந்துகிறார்கள்.
யா அல்லாஹ் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர், நீ எனக்கு இப்போது எந்த நன்மையை இறக்கி தந்தாலும் அதற்கு நான் தேவை உடையவனாக இருக்கின்றேன். இதோ ஆடையை வைத்துக்கொள் என்று யாராவது ஒருவர் எனக்கு கொண்டு வந்து ஒரு ஆடையை கொடுப்பாரானால் அது எனக்கு இப்போது தேவைப்படுகிறது. கவலைப்படாதீர்கள், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் சொல்வதற்கு ஒருவர் ஒரு குரல் கேட்டால் அந்த குரலின் ஆசுவாசம் எனக்கு தேவைப்படுகிறது. என்னுடைய வீட்டுக்கு வாருங்கள் என்று ஒருவர் கேட்டால் வந்து அழைப்பு விடுத்தாரானால் அந்த அழைப்பு எனக்கு தேவைப்படுகிறது. ஒருவேளை உணவு சாப்பிட வாருங்கள் என்று யாராவது கூப்பிட்டால் அது எனக்கு தேவைப்படுகிறது. எல்லா வகையான தேவைகளும் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நிற்கதியாக இப்போது நான் தனி மரமாக இப்போது நின்று கொண்டிருக்கின்றேன். யா அல்லாஹ் எனக்கு உதவி செய் என்று கூட அவர்கள் சொல்லவில்லை. அல்லாஹ் நபிமார்களுடைய துவாக்கள் இருக்கக்கூடிய ஒழுங்கு, உதவி செய் என்று கேட்பதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவன் தரட்டும், நான் பெற்றுக்கொள்கிறேன். நீ தா என்று கேட்பதற்கு கூட எனக்கு தகுதி இருக்கிறதா என்று யோசிக்கக்கூடிய ஈமானின் உச்சநிலையில் இருக்கக்கூடியவர்கள் இறைத்தூதர். மூசா நபி அவர்கள் சொன்னார்கள், நீ எனக்கு என்ன வகையான உதவியை செய்தாலும் எனக்கு இப்போது தேவைப்படுகிறது யா அல்லாஹ், இனி பகி, நான் தேவை உள்ளவனாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அமைதியாக இருந்து விட்டார்கள். பிறகு உதவிகள் வர தொடங்குகின்றன. வாழ்க்கையிலே அதுவரைக்கும் அந்த நாட்கள் எப்படிப்பட்ட சங்கடமான நாட்கள் என்று பாருங்கள். யாராவது எகிப்து நாட்டை சார்ந்த ஒருவன் இங்கே அவர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு தகவலை சொல்லிவிட்டார் என்றால் பிராவன் தன்னுடைய ஏவலர்களை அனுப்பியவர்களை இழுத்து வரச் சொல்லி வருவான். அவருடைய கதை முடித்து போய்விடும். இப்படிப்பட்ட நிலையில் கொஞ்ச நேரத்தில் சூரியன் மறைவதற்கு முன்னால் அவர்களுக்கு ஆசுவாசம் வருகிறது. அந்த ஆசுவாசம் எப்படி வந்தது என்பதை அல்லாஹ் ஒரு நாடகத்தை சொல்வதை போல சொல்லுகின்றார். இந்த அரபி மொழியின் சுவையறிந்து அந்த வார்த்தைகளை நாம் படித்தோம் என்று சொன்னால் ஒரு நாடகத்தை பார்ப்பதை போல இருக்கும். இரண்டு பெண்கள் மேய்த்து கொண்டிருந்த ஆடுகளுக்கு இவர்கள் தண்ணீர் புகட்டினார்கள் அல்லவா, அவர்களிலே ஒரு பெண் வெட்கத்தோடு நாணத்தோடு வருகின்றார் என்று அல்லாஹ் சொல்கின்றார். மூசா நபி இடத்திலே பேசுவதற்கு அவர்களுக்கு அந்த பெண்ணுக்கு வெட்கம். ஏனென்றால் அவரும் திருமண பருவத்திலே இருப்பவர், இந்த பெண்ணும் திருமண பருவத்திலே இருப்பவர். இருவரும் அந்நிய அந்நியவர்கள். இவர் யாரென்று இவருக்கு தெரியாது, இவர் யாரென்று அவருக்கு தெரியாது. எப்படி பேச்சு கொடுப்பது என்று அவர்கள் வெட்கத்தோடு நடந்து வந்தார். வந்தவர் சொன்னார், என்னுடைய தந்தை உங்களை கூப்பிடுகிறார்கள். சும்மா கூப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் அது நன்றாக இருக்காது. எனவே நீங்கள் எங்களுக்கு தண்ணீர் புகட்டினீர்கள் அல்லவா, அதற்கு கூலி தருவதற்காக கூப்பிடுகிறார்கள் என்று சொன்னவுடன் இறை தூதர் மூசா நபிக்கு ஏதோ தூரத்திலே ஒரு வெளிச்சம் தென்படுவதை போல மனதுக்குள் ஒரு வெளிச்சம் தென்படுகிறது. ஆகா, நாம் இறைவனிடத்திலே கேட்ட பிரார்த்தனை வேலை செய்ய தொடங்கிவிட்டது என்று அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். வழியிலே என்ன நடந்தது என்பதையெல்லாம் கூட வரலாறுகள் சொல்லுகின்றன. நான் திருக்குர்ஆனுடைய வசனங்களை அதனுடைய அர்த்தத்தை மாத்திரம் உங்களுக்கு சொன்னாலே இந்த வரலாற்றை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு இது போதுமானது.
இறை தூதர் மூசா நபி அவர்கள் அந்த இல்லத்துக்கு செல்கிறார்கள். அங்கே ஒரு முதியவர் இருக்கிறார். அவர்தான் இறை தூதர் சுவைபு நபி அவர்கள். அவர்கள் மதியன் நாட்டுக்கு இறை தூதராக, அந்த மொழி பேசுகிற மக்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்டவர்கள். வகஸ்ஸ அலைஹில் கஸஸ், தனக்கு நடந்த சம்பவங்களை எல்லாம் இறை தூதர் மூசா நபி அவர்கள் ஷுவைபு நபியிடத்திலே கதை போல சொல்லி காட்டினார்கள். என்ன நடந்தது, நான் யாரு, எப்படி பிறந்தேன், எங்கே வந்தேன், ஏன் நான் இங்கே வந்து நிற்கிறேன் என்பதையெல்லாம் அவர்கள் கதை கதையாக ஷுவைபு நபியிடத்திலே சொல்லுகின்ற போது அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை அல்லாஹ் சொல்லுகிறான், காலலா தஹஃப் நஜௌத மினல் கௌமி பாலிமி. தம்பி பயப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், அநியாயக்காரர்களிடமிருந்து நீங்கள் தப்பித்து விட்டீர்கள். ஃபிரௌனுடைய அதிகாரம் செல்லுபடியாகாத ஒரு நாட்டுக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள். இங்கே வந்து ஃபிரௌன் ஒன்றும் உங்களை செய்துவிடப் போவதில்லை. முதல் ஆறுதலே அதுதான். நஜௌத்த மினல் கௌமி பாலிமி, அக்கிரமக்கார கூட்டத்திடமிருந்து நீங்கள் தப்பித்து வந்து விட்டீர்கள். என்ன ஒரு பஞ்சாயத்து பண்ண போனதுக்கு நடந்துவிட்ட, யதார்த்தமாக நடந்துவிட்ட, தவறுதலான நடவடிக்கையால் நடந்துவிட்ட ஒரு சம்பவத்துக்காக இப்படி உங்களை பழிக்கு பழி வாங்குவதற்கு இப்படியா உங்களை தேடி கொண்டிருப்பார்கள்? என்ன அநீதியாக இருக்கிறது, அது தவறு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், அக்கிரமக்காரர்களிடமிருந்து தப்பித்து விட்டீர்கள் என்றவர்கள் சொன்ன அந்த முதல் வார்த்தை ஆசுவாசம் தரக்கூடிய ஒரு சொல் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஒரு நல்ல சொல், ஒரு நல்ல வார்த்தை அவர்களுக்கு ஒரு மன நிம்மதியை தந்தது. ஒன்றுமில்லை, நம்முடைய வீட்டு பிள்ளைகள், நாம் வளர்த்த பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட படிப்பை படிக்கிறார்கள். தகப்பனாரின் கனவு அந்த பையனை எப்படியாவது வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்து விட வேண்டும், நம்முடைய வீட்டிலும் நன்றாக விளக்கரிய வேண்டும், நாமும் பசியற்ற உணவை உண்ண வேண்டும், நானும் சமுதாயத்திலே ஒரு கம்பீரமானவனாக வர வேண்டும். எப்படியோ கஷ்டப்பட்டு படிக்க வைத்து அவரை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். தொலைபேசியில் அங்கிருந்து ஹலோ வாப்பா என்று சொன்னவுடன் ஒரு பாசத்தோடு வளர்த்த, மடியில் போட்டு வளர்த்த அந்த தந்தையினுடைய கண்களின் ஓரத்திலே ஒரு கண்ணீர் சுழி வராமல் இருக்குமா? யோசித்து பாருங்கள். எப்படிப்பா இருக்கிறாய் என்று வாப்பா கேட்டுவிட்டால், தந்தை கேட்டுவிட்டால் அந்த மகனுடைய உள்ளம் உலுங்கி போய் ஒரு சொட்டு கண்ணீரை அவர் மடிக்காமல் இருப்பானா? ஒரு ஆறுதலான சொல் எந்த மனிதனுடைய உள்ளத்தையும் உருக்கிவிடும். எவ்வளவு இறுகிய இதயம் படைத்தவன் ஒரு நல்ல சொல்லுக்கு இறங்காதவன் யாரும் இருக்க முடியாது. இறை தூதர் மூசா நபி அவர்கள் ரொம்ப தைரியமானவர், ரொம்ப சகிப்புத்தன்மை உள்ளவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்வார்கள், மூசா நபி ரொம்ப சகிப்புத்தன்மை உள்ளவர்கள். லக்கத் ஊதி அக்தர மின் ஹாதா ஃபஸபர், என்னை விட கடுமையான சோதனைகள் எல்லாம் அவர்களுக்கு வந்தன, தாக்கு பிடித்து வாழ்ந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் இன்னைக்கு என்ன பாடுபடுத்துறான், இந்த இஸ்ரவேலர்கள் படுத்துகின்ற கொடுமைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு அந்த இறை தூதர் வாழ்க்கையை ஒரு வாழ்ந்து பார்த்து விட்டு போய்விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த இறை தூதர் நிலை குலைத்து போயிருக்கிற எதிர்காலத்தின் மீது என்ன நம்பிக்கையும் இல்லாமல் இருள்மயமாக இருக்கிறது.
இவை ஒரு நல்ல சொல். லா தகப் நஜத்து மினல் கௌமி பாலிமி, அநியாயக்காரரிலிருந்து தப்பித்து விட்டீர்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ஷுவைப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆறுதல் சொல்கிறார்கள். ஆறுதல் சொல்லிவிட்டு அந்த இரவு அங்கே தங்க வைக்கிறார்கள். உணவு கொடுத்து தங்க வைத்து விட்டு அவர்கள் பேசுகிறார்கள், எனக்கு பொம்பளை பிள்ளைங்க தான், ஆம்பளை பிள்ளைங்க கிடையாது, நான் முதுமை அடைந்து விட்டேன், ஆடுகளை மேய்க்கிறதுக்கு எனக்கு ஆள் வேணும், பொம்பளை பிள்ளைங்களை வச்சு ஆடுகளை மேய்ச்சி இந்த பிள்ளைங்க திரும்பி வர்ற வரையிலும் நான் ரொம்ப மன கஷ்டத்தோடு இருக்க வேண்டியது இருக்கிறது, ஆகையினால் இந்த ஆடு மேய்க்கின்ற வேலை என்னிடத்திலே நீங்கள் செய்யலாமா என்று கேட்கின்றார்கள். சரி என்று மூசா நபி ஒத்துக்கொண்டார்கள். என்ன சம்பளம், என்ன சம்பளத்துக்கு ஆடு மேய்ப்பது என்று கேட்டால், சம்பளம் எல்லாம் உடனே கையிலே எல்லாம் கொடுக்க முடியாது, சம்பளத்தை எல்லாம் கையிலே கொடுக்க முடியாது, நீங்கள் இங்கே தங்குவீர்கள், சாப்பிட்டுக் கொள்வீர்கள், அதற்கெல்லாம் ஏற்பாடு உண்டு, ஆனால் சம்பளத்தை கையில கொடுக்க முடியாது. நீங்கள் எட்டு வருடத்துக்கு என்னிடத்திலே ஆடு மேய்த்தால் நான் என்னுடைய பிள்ளையை, ஒரு பிள்ளையை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தருவேன். அதான் மகரு, மகரு சேரணும் என்கிட்ட. ஆடு மேய்க்கிறது தான் மகரு, நான் பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சுப்பேன், அதான் மகரு. பத்து வருடத்துக்கு ஆடு மேய்த்தால் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கள உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம். பத்து வருடம் ஆடு மேய்த்தால் ஆப்ஷன் உங்களுடையது, நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். எட்டு வருடம் என்று சொன்னால் நான் நான் கட்டித்தர்ற பிள்ளையை தான் நீங்க கட்டிக்கணும். இறை தூதர் மூசா நபி அவர்கள் என்ன எந்த அடுத்த வேளை உத்தரவில்லா உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையிலே மதிய நகரத்துக்குள் நுழைந்த இறை தூதர் மூசா நபி நே நேற்றைக்கு அவர்கள் வாண்டட் லிஸ்டில் இருக்கிறார்கள், நேற்றைக்கு அவர்கள் தேடப்பட்ட குற்றவாளி, இன்றைக்கு அவர்கள் ஒரு இறை தூதருடைய விருந்தாளி, ஒரு ஒரு இறை தூதருடைய இல்லத்திலே தங்குகின்ற வாய்ப்பு, ஒரு பாதுகாப்பான ஒரு நாடு, ஒரு நல்ல சம்பளம், ஒரு எதிர்காலம். மாமியார் வீட்டு சாப்பாடு என்றால் என்னது அது உலகத்துல? அதை விட ஒரு சுவையான சாப்பாடு உலகத்துல எங்கே இருக்க முடியும்? சுவை குறைவாக இருந்தாலும் அந்த அந்த உபசரிப்பு அந்த சுவையின் அளவை கூட்டி விடும் அல்லவா? இவை எல்லாவற்றையும் இறை தூதர் மூசா நபி அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இங்கு அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் அதுதான் முக்கியம். இங்க சூரத்து கசஸ் என்கின்ற அத்தியாயத்தில் இறை தூதர் மூசா நபியினுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி தொடங்கியது, அவர்கள் அரண்மனையில இருந்து எப்படி வெளியிலே வந்தார்கள், பழிகளை சுமந்து கொண்டு அவர்கள் எப்படி நெருக்கடிக்கு ஆளானார்கள், பிறகு அவர்கள் எப்படி வாழ்க்கையில ஏற்றம் பெற்றார்கள் என்கிற இந்த வரலாற்று நிகழ்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு ஒரு நாடகத்தன்மையோடு, ஒரு ஒரு அற்புதமான மொழி நடையோடு, ஒரு நல்ல சுவைமிக்க சொல் வளத்தோடு, அல்லாஹ் சொல்லி காட்டுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், அதிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மக்கா வாழ்க்கையின் போது இந்த அத்தியாயம் இறக்கி விடப்பட்டது. நான் தொடக்கத்தில் சொன்னதை போல பெரும்பாலும் வரலாறுகள், இறை தூதர் யூசுப் நபியுடைய வரலாறோ, ஈசா நபியின் வரலாறோ, அதே போல மூசா நபியின் வரலாறு, இப்ராஹிம் நபியின் வரலாறு, தாவூத் நபி, சுலைமான் நபி, இந்த வரலாறுகள் எல்லாமே பெரும்பாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வாழ்க்கையின் போது இறக்கி விடப்பட்ட மக்கிய அத்தியாயங்கள் தான் இருக்கும். திருக்குர்ஆனை நீங்க ஓத தொடங்கும் போது அதனுடைய தலை பிஸ்மில்லா என்று ஒரு ஒரு நல்ல ஒரு பூ படம்லாம் போட்டு அழகா வைத்திருப்பார்கள், ஒரு ஆர்ச்சி மாதிரி போட்டது. சூரா தொடங்கும் போது அதனுடைய வலது பக்கத்தில் பாருங்கள், மக்கியா அல்லது மதனியா என்று எழுதியிருக்கும். மக்கியா என்றால் இது மக்காவில் வைத்து இறக்கி விடப்பட்டது ரசூலுல்லாஹ்வுக்கு ஹிஜ்ரத்துக்கு முன்னால. எதற்கு அதை பதிப்பிடுகிறார்கள், எதற்கு அதை எழுதுகிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் ரசூலுல்லாஹ் மக்காவில் வாழ்ந்த அந்த நிகழ்வுகளை மனக்கண்ணுக்குள்ளே வைத்துக் கொண்டு அந்த அத்தியாயத்தை ஓத ஆரம்பியுங்கள். உங்களுக்கு புதிய புதிய விளக்கங்கள் கிடைக்கும். அந்த காலத்துக்கே நீங்கள் போய்விடுவீர்கள். அந்த ரசூலுல்லாஹ் பட்ட அடிகள், சித்திரவதைகள், காயங்கள் இவற்றையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு அந்த அத்தியாயத்தை நீங்கள் வாசிக்கிறீர்களானால் அந்த காலத்துக்கே நீங்கள் போய்விட முடியும். இப்போது இந்த வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், நபியே நீங்கள் இப்போது இந்த மண்ணிலே பழிகளை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை சூரியக்காரன் என்றும் பைத்தியக்காரன் என்றும் இந்த மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் இருக்கும்போது அவர்தானா கிடைத்தார் இறை தூதராக இறைவன் அனுப்புவதற்கு? எங்களை போன்ற பெரிய மனிதர்கள் எல்லாம் ஊரிலே இருக்கும்போது அவருக்கு கிடைத்தால் பிறகு எங்களுக்கு என்ன மரியாதை? இப்படி எல்லாமா பேசுவான்? பேசினார்கள். ஒளிஞிடத்திலே கிடந்து புரண்டவர்கள் சொன்னார்கள், நாங்கள் உன்னதமான மக்கள், நாங்கள் செல்வாக்கு மிக்கவர்கள், அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது, அவரை எப்படி இறை தூதராக ஆக்கலாம் என்று அல்லாஹ்வையே அக்யூஸ் பண்ணக்கூடிய, குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கான ஆணவத்தினுடைய ஒரு உச்சத்தில் இருந்து கொண்டு அவர்கள் பேசினார். கிட்டத்தட்ட அவர்களும் ஒரு பிரான் பிராவனை போலத்தான். என்ன ஒரு வித்தியாசம், எகிப்து நாட்டிலே ஒரு ஃபிரௌன், மக்காவிலே ஏராளமான ஃபிரௌன்கள். அவனிடத்திலே அதிகாரம் இருந்தது, இவரிடத்திலே ஆணவம் இருந்தது கூடவே. இவர்களுக்கு மத்தியிலே நபியே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இப்படி பழிகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒரு சம்பவத்துக்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். அதாவது இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறுவதற்கு தயாராக இருங்கள், மூசா நபியை போல. அதான் அங்கே செய்தி. அல்லாஹ் மூசா நபி மூசா நபியின் வரலாற்றை சொல்வதன் மூலம் இறை தூதர்கள் இப்படியெல்லாம் வெளியிலே போன பிறகு ஏற்றம் பெற்றிருக்கிறார்கள். பிறகு மூசா நபி அங்கே திருமணம் முடித்துவிட்டு மறுபடி எகிப்து நாட்டுக்கு அவர்கள் வந்து ஆட்சியை பெற்றுக் கொள்கிறார்கள். மறுபடி நீங்கள் மக்காவுக்கு திரும்பி வருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியிலே செல்லுங்கள். இப்படி எல்லாம் அல்லாஹ் அங்கே செய்திகளை வைத்திருந்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு.
பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அத்தியாயங்களை உள்வாங்கிக் கொண்டு அந்த நம்பிக்கையோடு இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பின்னால் ஒரு உயர்ந்த வாழ்க்கையை தந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவுக்கு அவர்கள் மீண்டும் வந்தார்கள். அதிகாரத்தை அவர்கள் திரும்பவும் பெற்றார்கள். வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. வஞ்சிக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால், உதவியின் வாசலை அவன் திறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை அடைப்பதற்கு யாருக்கும் சக்தி இல்லை. அந்த வாசலை எப்போது திறக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். பூட்டித்தான் வைத்திருப்பான். எப்போது அவன் அந்த வாசலை திறக்க வேண்டும் என்று முடிவெடுப்பான் என்றால், மனிதன் அல்லாஹ் யா அல்லாஹ் எப்போதுதான் நீ உதவி செய்ய போகிறாயோ என்று அவன் கிட்டத்தட்ட அழுது விரக்தியினுடைய ஒரு ஓரத்துக்கு அடுத்த கட்டம் விரக்தி என்கிற நிலை வருகின்ற போது அல்லாஹ் அதற்கான வாசல்களை திறப்பான் என்பதை உணர்த்துவதுதான் இந்த வரலாற்று நிகழ்வுகளை அல்லாஹ் சொல்வதற்கு காரணம். இது உலகத்தில் எல்லா காலகட்டங்களிலும் ஆளுகின்ற முஸ்லிம்களுக்கு இது கண்டிப்பாக பொருந்தும். அல்லாஹ் எப்போதுமே முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பை தூக்கி தலையில வைத்திருக்கின்றார். அது என்னவென்று சொன்னால், நீங்கள் கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா அலில்லா, நீதிக்கு சாட்சியாக நீங்கள் இருக்க வேண்டும், நியாயத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய சுகங்களுக்காக வேண்டி நீங்கள் அநீதியோடு சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் அடக்குமுறையையும் நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள். உங்களுக்கு வருகின்ற அக்கிரமம் அல்ல, யாருக்கோ யார் யாரோ ஒரு மனிதனுக்கு, யாரோ ஒரு இனக்குழுவுக்கு நடக்கின்ற அநீதிக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். இயன்ற அளவுக்கு நீங்கள் குரல் கொடுங்கள். அப்படி குரல் கொடுத்தால் ஆதிக்க சக்திகள் எப்போதுமே என்ன செய்யும்? பார்க்க கொண்டிருக்காது. அதுவரைக்கும் நாம் அறியாமையின் மேல் ஏறி நின்று கொண்டு அதிகாரத்தை செலுத்தி கொண்டிருந்தோமே, நம்முடைய அதிகாரம் பறிபோக போகிறது என்று ஆதிக்க சக்திகள் துள்ளி துடிக்கத்தான் செய்வார்கள். உங்களையும் சேர்த்து அழித்துவிட்டு அந்த அதிகாரத்தை தொடர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் நீங்கள் நியாயத்தின் பக்கம் உறுதியாக நில்லுங்கள். கூனு ஹவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா அலில்லா வலவ் அலா அன்ஃபுசிக்கும். அப்படி அநீதிக்கு எதிராக நிற்பது உங்களுக்கு சில இடையூறுகளை தரலாம். அப்படி தந்தாலுமே நீங்கள் அநீதிக்கு எதிராக நிற்க வேண்டும் என்று நான் ஒரு மீலாது விழாவில் உரையாற்றும் போது கூட சொன்னேன். அந்த மீலாது விழா சமய நல்லிணக்க விழாவாகவும் நடந்தது. முஸ்லிம்களுக்கு இந்தியாவில் நடக்கின்ற அக்கிரமங்களை எல்லாம் ஒரே இரவில் நிறுத்துவதற்கு எங்களால் முடியும். ஒரு நைட், ஒரு முடிவு. அந்த முடிவை எடுத்து விட்டால் இந்த நிமிடமே அக்கிரமங்கள் நின்று போய்விடும். இந்த நிமிடமே அநியாயங்கள் நின்று போய்விடும். கட்டி தழுவ தொடங்கி விடுவார்கள். என்னவென்று சொன்னால், ஆண்டான் அடிமை பாகுபாட்டை முஸ்லிம்களாகி நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், சாதிய கூறுகளை ஏற்றுக்கொள்கிறோம், உங்களை எங்களை மட்டும் விட்டுரு என்று சொன்னால் எல்லாமே நின்று போயிடும்.
ஆனா அப்படி ஒரு மானங்கட்ட பொழப்பும் எங்களுக்கு தேவையில்லை. அது அ- அனாவசியமான ஒரு ஒன்று. அது அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒன்று. ஏனென்றால் சீப்பின் பற்களை போல் மனிதர்கள் சமமானவர்கள் என்று சொல்லுகின்ற மார்க்கம் அது. எனக்கு அந்த அக்கிரமம் நடக்கிறது என்பதால் நான் அதை எதிர்க்கவில்லை. யாருக்கோ நடந்தாலும் சரிதான், அதை எங்களால் ஒத்துக்க முடியாது. நீ யாரை அழுத்துகிறாயோ அவனும் நீயும் பிறப்பால் சமமானவன். நீ எங்க பக்கம் வராம இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் சமம் என்பதிலே அங்க சொல்லிக்கிட்டே இருப்போம். இதை சொல்ல சொல்வது யார் என்றால் அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். அதனால உங்களுக்கு இடையூறு வந்தாலும் சொல்லுக்கள் வரவலா அம்சசிக்கும் என்று சொல்கிறான். அதனால் இந்த இடையூறுகளை நாங்கள் தாங்கிக் கொள்வோமே அன்றி அந்த சமரசத்துக்கு நாங்கள் வரமாட்டோம். ஆனால் எங்களால் அது முடியும் முடியும். ஆனால் அல்லாஹ்வை கோபித்துக் கொண்டு நாங்கள் இந்த வேலையை செய்ய முடியாது என்று சொல்லிட்டார். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த கொள்கையை தலையிலே தூக்கி வைத்திருக்கின்ற வரையிலும், இந்த நம்பிக்கையை இதயத்திலே சுமந்திருக்கின்ற வரையிலும் உங்களுக்கு இடையறாத இடையூறுகள் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் பள்ளிவாசல்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை. இன்னைக்கு பன்னெண்டு பள்ளிவாசல், பதினாறு பள்ளிவாசல் என்று வரையறுத்து வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னார். இது வரைக்கும் பதினாறு பள்ளிவாசல் மேல வழக்கு இருக்குதான். நான் முந்தா நாள் வரைக்கும் பன்னெண்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு சொல்றாங்க பதினாறு பள்ளிவாசல்கள் மேல அது ஆய்வு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இடைக்காலமாக ஒரு நிவாரணத்தை கொடுத்திருக்கிறது. அதுவும் டெம்பரரி ஜட்ஜ்மெண்ட் தான், இடைக்கால தீர்வு என்று தான் அதை சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் எட்டு வாரங்களுக்கு பிறகு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வரும். முஸ்லிம்கள் தரப்பையும் கேட்க போகிறது, ஒன்றிய அரசு என்ன சொல்கிறது என்பதையும் கேட்க போகிறது. கேட்டு நாங்கள் ஒன்று சொல்லுவோம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு எட்டு வாரத்துக்கு நீங்க கொஞ்சம் நிம்மதியாக தொழுதுட்டு போங்களேன் என்று ஒரு அவகாசத்தை தந்ததை போல தோன்றுகிறது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன சொல்ல போறோம்னு பார்ப்போம். ஆனா எப்படி இருந்தாலும் இந்த அடிப்படை கொள்கைகளில் சமரசம் என்பது முஸ்லிம்களுக்கு இருக்க முடியாது. நல்லவன் கெட்டவன், இறைவனுக்கு கட்டுப்படவன் கட்டுப்பட்டவன் படாதவன், பாவி நல்லவன் என்கிற வேறுபாடுதான் உலகத்திலே உண்டே தவிர மனிதர்களுக்கு இடையிலே வேறு ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்கின்ற அந்த தத்துவத்தை இறுதி மூச்சு வரைக்கும் சொல்வது முஸ்லிம்களுடைய கடமை. அதனால இடையூறுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம். அதற்குத்தான் அல்லாஹ் நம்மை ஆசுவாசப்படுத்த சொல்கிறான். சப்பித்த பிஹி ஃபுஆதக். இப்படியெல்லாம் இடையூறுகள் இறை தூதர்களுக்கு வந்தன. ஆனால் இறுதி வெற்றி நபிமார்களுக்கு தான் வந்தது. நபியே, அதே போல உங்கள் உள்ளத்தை இப்போது நாங்கள் ஆசுவாசப்படுத்துகிறோம். மூசா நபியின் வரலாற்றை பாருங்கள், யூசுப் நபியின் வரலாற்றை பாருங்கள். இறுதியில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதே போல நீங்களும் பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றார்கள். அந்த பெற்ற வெற்றி எப்படிப்பட்ட வெற்றி என்று சொன்னால், வரலாற்று ஆய்வாளர்கள் கிப்பன் போன்றவர்கள் சொல்கிறார்கள், அரபுலகத்தில் முகமது நபிக்கு எதிராக சிந்திப்பதற்கு கூட ஒருவன் இல்லை. அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறையும் போது எதிர்த்து பேசுறதுக்கு செயல்படுறதுக்கெல்லாம் இல்லை, அவங்களுக்கு எதிராக சிந்திக்கிறதுக்கு கூட ஒருத்தனுக்கு தூரி தைரியம் இல்லை, துணிவில்லை. ஆனால் இடைப்பட்ட அவஸ்தைகள் எல்லா நபிமார்களுக்கும் உள்ளது. அதுதான் உலக முஸ்லிம்களுக்கும் இந்தியாவில் வாழ்கின்ற முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிற செய்தி. எல்லாம் வல்ல அல்லாஹ் அதை உணர்ந்து வாழக்கூடிய நல்ல எண்ணத்தை, நல்ல ஈமானை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.